வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீண்ட நாளைக்கு அப்புறம் எங்களுடைய வழியோடு விழியின் தேடலூடாக உங்களை பார்க்க வந்திருக்கிறோம் மக்களே. தயவு செய்து என்னை மன்னிச்சு கொள்ளுங்க, என்னால் உங்களுக்கு நிறைய நாள் வீடியோ போட முடியலை, என்ன எங்களுக்கு கொஞ்சம் டைமுகள் கிடைக்கல. இப்போ நாங்கள் என்ன வீடியோவுக்கு உங்களை பார்க்க வந்திருக்கிறோம்னா, நாங்கள் வசிக்கிற சுவிஸ் நாட்டை சுற்றி ஒரு சுற்றுப்பயணம் ஃபுல்லாக செய்ய போகிறோம். ஸோ அப்போ நாங்கள் போகிற வழியெல்லாம் உங்களோட நாங்கள் தொடர்பில் இருக்க போகிறோம். நாங்கள் பார்க்குற இயற்கை காட்சிகள் அனைத்தையும் உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம் மக்களே. இது எனது இப்போ நிறைய நாளைக்கு அப்புறம் நான் போட்ட முதல் வீடியோ. நாங்கள் இங்கே நாங்கள் வசிக்கிற பாசல் சிட்டியில் இருந்து இப்போ சப்போசனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த வழியில் ஒரு பெரிய பாலம் ஒன்று இருக்குது மக்களே, பாருங்கள். கார் போகிறது மட்டும் அதை காட்டுறோம். ஓகே மக்களே, நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.